வணக்கம் Praise Media நேயர்கள் யாவருக்கும். மினிஸ்ட்ரி அப்டேட் நிகழ்ச்சி கூட உங்கள் யாவரையும் சந்திப்பதில் மிகுந்த மகிழ்ச்சி அடைகின்றேன். நீங்கள் யாவரும் நலமாக இருப்பீர்கள் என்று கிறிஸ்து இயேசுக்குள் விசுவாசிக்கின்றேன். நிச்சயமாக இந்த நாளிலும் தேவனுடைய நாமம் மகிமை அடையத்தக்கதாக மினிஸ்ட்ரி அப்டேட்டு கூடாக எங்கள் மத்தியில் அருமையான தேவ மனிதர் பாஸ்டர் லூக்காஸ் அவர்கள் இணைந்திருக்கிறார்கள். அவருடைய தரிசனத்தின்படி நாற்பது நாள் நாற்பது திருச்சபைகளில் இலங்கை தேசத்துக்காக சிறப்பு பிரார்த்தனை ஒன்றை மேற்கொண்டு வருகிறார்கள். அதை குறித்ததான மினிஸ்ட்ரி அப்டேட் காரியங்களை அறிந்து கொள்ளும்படியாக நாங்கள் அவரோடு கூட இணைந்திருக்கின்றோம். Praise Lord pastor, எப்படி இருக்கிறீங்க?
Praise the Lord, praise the Lord. ஆண்டவருடைய கிருபையில நல்லா இருக்கிறோம்.
சந்தோஷம். கர்த்தருடைய நாமம் மகிமைப்படுவதாக.
ஆமென், ஆமென்,
ஸோ கடந்த நாட்களிலே உங்களுடைய முகப்புத்தகத்துக்கூடாக காணக்கூடியதாக இருந்தது. நாற்பது நாட்கள் நாற்பது திருச்சபைகளில் தேவனுடைய நாமம் மகிமை அடையும்படியாக தேசத்திற்காக பாரப்பட்டு ஜெபிக்கிற ஒரு காரியத்தை மேற்கொண்டு வருகிறீர்கள். கடந்த ஆறு நாட்களாக அந்த காரியங்களை பார்க்கக்கூடியதாக இருந்தது. ஸோ அதை குறித்து நாங்கள் தெரிஞ்சு கொள்ளலாம் என்று சொல்லி Praise Media நேயர்களுக்கு அதை குறித்ததான ஒரு விளக்கத்தை, இந்த தரிசனத்தை எப்படி நீங்கள் மேற்கொண்டு வருகிறீங்க, இதனுடைய நோக்கம் என்ன, இதனுடைய பாரம் என்ன என்பதை குறித்து அறிந்து கொள்ள விரும்புகின்றோம். அதை குறித்து சில காரியங்கள்.
ஆமென், ஆமென். Praise Media நேயர்களுக்கு அனைவருக்கும் ஆண்டவராய் இயேசுவின் நாமத்தினாலே அன்பு வாழ்த்துதலையும் வணக்கத்தையும் தெரிவித்துக் கொள்கிறேன். உண்மையாகவே இந்த நாற்பது நாள் நாற்பது திருச்சபைகளின் ஜெபம் ஆரம்பிக்கப்படுவதற்கு ஒரு நோக்கம் உண்டு. கடந்த மூன்றாவது மாதம் எங்கள் திருச்சபையில் இருபத்தி ஓரு நாட்கள் தேசத்துக்கான ஜெபங்கள் நடைபெற்றது. ஒவ்வொரு நாளும் மாலை ரெண்டு மணித்தியாலம் பல திருச்சபைகளோடு இணைந்து ஊழியர்கள் திருச்சபை மக்களோடு இணைந்து இந்த ஜெபம் ஆரம்பிக்கப்பட்டது. அது ஆரம்பிப்பதற்கு ஒரு நோக்கம் உண்டு. நான் என் தனிப்பட்ட ரீதியிலே ஒவ்வொரு நாளும் வேதம் வாசிப்பது. அப்பொழுது நெகேமியா புத்தகத்தை நாம் தியானித்து கொண்டு வருகிற பொழுது நெகேமியா தன்னுடைய தேசத்தின் மக்கள் எருசலேம் அலங்கங்கள் இடிக்கப்பட்டது, ஜனங்கள் சிறைகளாக இருந்தார்கள், ஜனங்கள் துன்பப்பட்டார்கள் என்ற செய்தியை தன் நண்பர்கள் கொண்டு வந்த பொழுது அவர் உட்கார்ந்து அழுது சில நாள் அளவு துக்கித்து தன் இனத்துக்காக ஆண்டவரை நோக்கி மன்றாடினார் என்ற அருமையான ஒரு ஜெபத்தை பார்க்கிறார். அப்பொழுது அந்த அந்த அதிகாரத்தை முதலாம் அதிகாரம் இரண்டாம் அதிகாரம் தியானித்துக் கொண்டு வருகிற பொழுது நெகேமியா ஜெபிக்கிற, ஆண்டவரே, நானும் என் தகப்பன் வீட்டாரும் உமக்கு விரோதமாக பாவம் செய்தோம் என்று ஒரு மனம் திரும்புதல் ஜெபம்.
பாவம் செய்து விட்டார்.
ஒரு தனி மனுஷனாக இருந்து தன் தேசத்துக்காய் தன் இனத்தை ஜெபிப்பதை, தன் ஜனங்கள் மீது அன்பு கூறுவதை மறந்து போகவில்லை. அப்பொழுது ஆண்டவர் எனக்குள்ள ஒரு உணர்வை வைத்தார், ஏன் தேசத்துக்காக நாம் ஜெபிக்க முடியாது? இந்த தேசம் அழிவிலே போய் கொண்டிருக்கிறது, நெருக்கமான சூழ்நிலை.
பல குடும்பங்களிலே அழுகுரலின் சத்தங்கள் கேட்டுக்கொண்டிருக்கிறது. அந்த பாரத்தை கர்த்தர் எனக்குள் வைத்த பின்பதாக நானும் என் மனைவியும் தீர்மானித்து சபை மக்களுக்கு அறிவித்து இருபத்தி ஒரு நாட்கள் ஜெபம் தேசத்துக்காக ஆரம்பிக்கப்பட்டது.
இந்த நாற்பது நாள் ஜெபத்திற்கு முன்பதாக இந்த வருடம் ஆ இந்த வருடம்
முன்பதாக முன்பதாக மூன்றாம் மாதம், ஆமாம் மூன்றாம் மாதம் ஆரம்பிக்கப்பட்டது. அதை தொடர்ந்து அது பின்பதாக ஆண்டவர் எனக்குள்ள ஒரு பாரத்தை வைத்தார். இந்த நாற்பது நாள் ஜெபம் நாற்பது திருச்சபைகளிலே தேசத்துக்காக ஜெபிக்கும்படியாக ஆண்டவர் உணர்வை வைத்தார்.
ஜெபிக்க
அதை அது அந்த தரிசனத்தின் அடிப்படையில் தான் எழும்பிடு இலங்கையே, இதுக்கு அதுக்கு முன்பதாக இருபத்தி ஒரு நாள் ஜெபம் நீங்கள் பார்ப்பீர்கள். பின்பதாக ஒரு பேனர் போடப்பட்டிருக்கிறது, தேசமே எழுந்திடு, அது இருபத்தி ஒரு நாள் ஜெபத்துக்காக. அது பின்பதாக ஆண்டவர் உள்ளத்தில் ஒரு பாரத்தை வைத்தார், தேசத்துக்காக ஜெபிக்கும்படியாக எழும்பிடு இலங்கையே என்ற தலைப்பிலே நாங்கள் இந்த நாற்பது நாள் ஜெபங்கள் ஆரம்பிக்கப்பட்டு இப்பொழுது தொடர்ந்து ஆறாவது நாளாக நாங்கள் பல திருச்சபைகளை சென்று இந்த ஜெபங்கள் நடத்தி கொண்டு வருகிறோம்.
இலங்கையே. ஆமென். நாற்பது நாட்கள் தொடர் ஆராதனையாக இந்த பிரார்த்தனையை மேற்கொள்கிறீங்களா அல்லது வந்து நாட்களை பிரித்து பிரித்து நீங்கள் அதை மேற்கொள்கிறீங்க?
இல்லை, இது வந்து நாற்பது திருச்சபையில் இந்த ஜெபங்கள் ஆயத்த ஆயத்தம் செய்திருக்கிறோம். எப்படி என்றால் வாரத்திலே மூன்று நாட்கள், திங்கள், செவ்வாய், வியாழக்கிழமை, இந்த மூன்று நாட்களும் தான் ஒவ்வொரு திருச்சபைகளே அந்த நேரத்தைப்படி மாலை நேரங்களிலே ஒவ்வொரு ஊழியர்கள் கொடுத்திருக்கிற அந்த நேரத்தைப்படி நாங்கள் இந்த ஜெபங்களை நடத்தி கொண்டு வருகிறோம்.
ம் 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 நடத்தி கொண்டு வர்றீங்க. யாழ்ப்பாணத்தில் மட்டும்தான் இதை இப்போ இப்போதைக்கு மேற்கொள்ள போகிறீங்களா அல்லது இலங்கை முழுவதும் செய்கிற ஒரு திட்டம் இருக்கா? என்ன மாதிரி இந்த நாற்பது நாள்
இல்லை, இது வந்து வடமாகாணம் ஐந்து மாவட்டங்களும் கிளிநொச்சி, முல்லைத்தீவு, வவுனியா, மன்னார், யாழ்ப்பாணம், இந்த ஐந்து மாவட்டங்களை தான் இப்பொழுது இந்த ஜெபங்களை வட வடபகுதிக்காகவும் தேசத்துக்கு அந்த ஜெபத்தை நடத்தி கொண்டு வருகிறோம்.
ம் நடத்தி கொண்டு வர்றீங்க. ஸோ சந்தோஷம். இப்போ நாற்பது திருச்சபைகளில் இந்த ஆராதனையை மேற்கொள்ள போகிறீங்க. ஸோ இதுவரைக்கும் நாற்பது திருச்சபையில் நீங்கள் ஒழுங்குபடுத்தியிருப்பீங்கன்னு நான் விசுவாசிக்கிறோம். ஸோ இன்னும் திருச்சபைகள் உங்களோட கை கோர்க்க விரும்புவாங்க அப்படின்னு சொன்னால் அதை எப்படி நீங்கள் திட்டமிட்டிருக்கிறீங்க,
இப்போதைக்கு நாங்கள் ஆறு திருச்சபைகள் இந்த ஜெபம் செய்து முடிந்துவிட்டது.
நடத்தியிருக்கீங்க,
உடுவில் பகுதியில் பெனியல் பிளஸிங் சர்ச், அது மாத்திரமல்ல பருத்தித்துறை பகுதியிலே முடிந்திருக்கிறது. அதே போல் குருநகர் பகுதியிலே முடிந்து விட்டது.
ம்
யாழ்ப்பாணத்திலே ஜெபம் நடத்தியிருக்கிறோம்.
ம்
அடுத்ததாக உரும்பிராயிலே வருகிற முதலாம் இருபத்தி ஒன்பதாம் தேதி, முப்பதாம் தேதி அளவெட்டு பகுதியில் இருக்கிறது. அதுக்கு அடுத்து அடுத்த மாதம் ஐந்தாம் மாதம் முதலாம் தேதி கிளிநொச்சி பகுதியிலே, அது பின்பதாக ரெண்டாம் தேதி பருத்தித்துறை பகுதியிலே தீர்த்தம்ங்கிற இடத்திலே நடைபெற இருக்கிறது.
ம்
இப்படியாக தொடர்ச்சியாக ஏழாம் மாதம் வரைக்கும் இந்த நாற்பது நாள் ஜெபம் தொடர்ந்து வாரத்தில் மூன்று நாள் அடிப்படையில் ஏழாம் மாதம் இந்த நாற்பது நாள் ஜெபம் நிறைவடைகிறது.
நிறைவடைங்க.
ஆமென்.
ஸோ நாற்பது நாட்கள் நாற்பது திருச்சபைகளில் நீங்கள் இந்த ஆராதனையை மேற்கொள்கிற இந்த பயணத்தில் வந்து எப்படியான ஒத்துழைப்புகளை திருச்சபை மக்கள்கிட்ட நீங்கள் எதிர்பார்க்குறீங்க, ஊழியர்கள்ட்ட நீங்கள் எதிர்பார்க்குறீங்க?
உண்மையாகவே இது ஒரு தனி மனிதனாக செய்கிற காரியம் அல்ல. நாம் ஒன்று சேர்ந்து நம் தேசத்துக்காக கரம் கொடுக்கிற பொழுது நிச்சயமாகவே ஆண்டவர் நம்முடைய தேசத்திலே மாற்றங்களை உண்டாக்குவார். இப்போதைக்கு நாங்கள் ஆரம்பித்த இந்த ஜெபமானது பல சபையிலே நாற்பது பேர் ஐம்பது பேர் இப்படியாக திரண்டு வருகிறார்கள் ஜெபத்துக்காக. ஏனென்றால் ஆண்டவர் இந்த தரிசனத்தை எங்களுக்கு கொடுத்திருக்கிறார் என்பதை கர்த்தர் உறுதிப்படுத்துகிறார்.
ஆமென்.
நேற்று தினத்தில் கூட நாங்கள் பருத்தித்துறை பகுதி போகும்பொழுது அந்த ஊழியக்காரரும் குடும்பம் திருச்சபை மக்களும் ஒரு வித்தியாசமான முறை ஜெபங்கள், விண்ணப்பங்கள், இந்த மனம் திரும்புதல், தேசத்துக்காக நாங்கள் சபையாக மன்னிப்பு கேட்டு மனம் திரும்புதல் ஜெபம் செய்கிற பொழுது எங்களுக்குள்ளே ஒரு ஒரு புத்துணர்ச்சி, ஒரு வித்தியாசம், ஒரு மாற்றங்கள் இருக்கிறது என்பதை குறித்து கேட்கக்கூடியதாக சந்தோஷமாக இருந்தது. அது மாத்திரமல்ல, கடந்த பதினெட்டாம் தேதி கூட நாங்கள் பொதுவாக எங்களுடைய திருச்சபையில், நவாலி திருச்சபையிலே தேசத்துக்காக ஒரு நான்ஸ்டாப் ஒரு வர்ஷிப் ஆராதனையாக தொடர்ச்சியாக பதினஞ்சு நிமிஷம் ஆராதனை, ஒரு பத்து நிமிஷம் ஜெபம், இப்படியாக ஒரு ஆறு டீமாக வர்ஷிப் ஆராதனைக்காக நாங்கள் தெரிவு செய்து, கதை பேச்சு ஒன்றும் இல்லை, இது ஆண்டவரோடு பேசுகிற நேரமாக சரியாக மூன்று மணி தொடக்கம் ஆறு மணி வரை அநேக ஊழியர்கள், யாழ்ப்பாணத்தில் இருக்கிற அநேக ஊழியர்கள் வந்து, மூத்த ஊழியர்கள் வந்து இந்த ஜெபத்தில் கலந்து கொண்டார்கள்.
ஜெபம்.
சிரமத்தின் மத்தியிலும் மிகவும் ஒரு ஆசீர்வாதமாக கடந்த பதினெட்டாம் தேதி இந்த ஜெபம் ஆசீர்வாதமாய் காணப்படுது. தேசத்துக்கான ஜெபங்கள்.
ஜெபம். ஸோ ரொம்ப சந்தோஷம். அதோட கிளிப்பையும் இந்த வீடியோவோடு கூட பார்க்கக்கூடியதாக இருக்கும்.
ஆமென்.
அந்த கூட்டத்தில் அவர்கள் கலந்து கொண்ட தேவ மனிதர்களுடைய ஆராதனை காரியங்கள் நீங்கள் பார்க்கக்கூடியதாக இருக்கும்.
எழுந்திடு எழுந்திடு இலங்கையே, புறப்படு புறப்படு தேவஜனமே. எழுந்திடு எழுந்திடு இலங்கையே, புறப்படு புறப்படு தேவஜனமே. மணவாளன் தன் அறையையும் மணவாட்டி தன் சபை மறைவையும் விட்டு புறப்படுவோம்.
மணவாளன் தன் அறையையும் மணவாட்டி தன் சபை மறைவையும் விட்டு புறப்படுவார்.
எழுந்திடு எழுந்திடு இலங்கையே, புறப்படு புறப்படு தேவஜனமே. எழுந்திடு எழுந்திடு இலங்கையே, புறப்படு புறப்படு தேவஜனமே.
உன் பாழான தேசத்தை வயல் நிலமாய், வறண்ட நிலங்களை அறுவடையாய், சிறைப்பட்டு போன உன் ஜனத்தை எல்லாம் விடுவித்து துதியாடை கொடுத்திடுவார்.
சந்தோஷம். இந்த நாற்பது நாள் பயணம் உங்களுக்கு கர்த்தருடைய கிருபையும் கர்த்தருடைய பலனும் இன்னும் மனித ஒத்தாசைகளும் நிறைந்த ஒரு பயணமாய் அமைய கர்த்தர் கிருபை செய்வாராக. நீங்கள் சொன்னது மாதிரி இது ஒரு தனி மனிதனுடைய முயற்சி அல்ல, இது ஏதோ ஒரு பிரபல்யம் அடைவதற்கான ஒரு முயற்சி அல்ல.
கட்டாயம்
தேசத்திற்காக பாரப்பட்டு நீங்கள் ஆரம்பத்தில் சொன்ன மாதிரி நெகேமியாவுடைய அந்த பாரம், வாஞ்சை தன்னுடைய தேசத்திற்காக பரிதவிக்கிற ஒரு இருதயமாய் காணப்படுகிறது.
தேச வாரம்.
ஸோ அந்த பாரத்தை நிச்சயம் தேவன் அறிந்திருக்கிறார்.
ஆமென்.
இன்னும் அநேக தேவ மனிதர்கள் உங்களோடு கூட இணையத்தக்கதாகவும், சபை விசுவாசிகள் இணையத்தக்கதாகவும், அநேக சபை கதவுகள் திறந்து இதனுடைய ஆசீர்வாதத்தை காணத்தக்கதாகவும், இதன் பின்பதாக பல சாட்சிகளை நாங்கள் கேட்கத்தக்கதாக கர்த்தர் கிருபை செய்வார் என்று விசுவாசிக்கிறேன்.
இதில் இதில் ஒரு காரியம் என்னவென்றால், இந்த நிகழ்ச்சி மூலமாக யாராவது ஊழியர்களோ இல்லாட்டி உதவி ஊழியர்களோ எங்களோடு பயணித்து இந்த ஜெபங்களை முடிந்த அளவு நாங்கள் பக்கத்து இடங்களுக்கு போகும் பொழுது, மாவட்டங்களுக்கு போகும் பொழுது எங்களோடு பயணித்து இந்த ஜெபத்திலே பங்கு பெற நீங்கள் விரும்பினால் எங்களோடு தொடர்பு கொண்டு நாங்கள் போகிற இடங்களிலே
ம் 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 நிச்சயமாக போதகருடைய தொலைபேசி இலக்கம், அவருடைய வாட்ஸ்அப் இலக்கத்தை நீங்கள் திரையில் காணக்கூடியதாக இருக்கும். திரையில் காணுகிறதான வாட்ஸ்அப் இலக்கத்தோடு கூட நீங்கள் அவரை தொடர்பு கொள்ளக்கூடியதாக இருக்கும். அவரை தொடர்பு கொள்ளும் பட்சத்தில் கிளிநொச்சி மற்றும் வவுனியா, முல்லைத்தீவு, மன்னார், யாழ்ப்பாணத்தில் இன்னும் நடைபெற இருக்கிறதான பகுதிகளில் உங்களுடைய திருச்சபை அமைந்திருக்கும் என்று சொன்னால், அல்லது நீங்கள் வசிப்பீர்கள் என்று சொன்னால், அதை குறித்ததான தகவல்களை நீங்கள் அறிந்து கொள்ள இலகுவாக இருக்கும். ஸோ திரையில் தெரிகிறதான தொலைபேசி இலக்கத்தோடு கூட போதகரை நீங்கள் அணுகக்கூடியதாக இருக்கும் என்பதை நான் இந்த நேரத்தில் ஞாபகப்படுத்திக் கொள்ள விரும்புகின்றேன். ஸோ நிச்சயமாக அந்த தரிசனத்தில் தேவன் இதுவரை நடத்தியவர் தொடர்ந்து நடத்த ஏதுவாக இருக்கும். ஸோ என்ன மாதிரியான திட்டம் நீங்கள் வச்சிருக்கிறீங்க?
உண்மையாகவே சில ஊழியர்கள் எங்களுக்கு ஊக்குவிக்க ஊக்குவிக்கிறார்கள். இந்த ஊழியத்துக்காக ஜெபத்திலே கலந்து கொள்கிறார்கள். பொருளாதாரத்திலே சிலர் ஊக்குவிக்கிறார்கள், நீங்கள் தூர இடங்களில் போய் ஜெபிக்கிறேன். அது மாத்திரமல்ல, இதில் எங்களுடைய நோக்கம் என்னவென்றால், இது உழைப்புக்காக அல்ல, வயிற்று பிழைப்புக்காக அல்ல, இது தேவன் இந்த தேசத்தை சந்திக்கும்படியாக.
ஆமென்.
இதில் ஒரு காரியத்தை நான் குறிப்பிட வேண்டும். இன்றைக்கு இலங்கை தேசத்திலே அநேக இடங்களிலே பாலியல் துஷ்பிரயோகங்கள் நடந்து கொண்டிருக்கிறது. இன்றைக்கு ஒரு நாளிலே ஆயிரத்துக்கு அதிகமான பெண்கள் வந்து கருக்கலைப்பு செய்கின்றார்கள். பல இடங்களிலே ஆயிரக்கணக்கான குடும்பங்களை மின்சாரம் இல்லாமல் இருக்கிறது. ஒரு நாளிலே எத்தனையோ ஆயிரக்கணக்கான கை குழந்தைகள் பால்மா இல்லாமல் தவித்து கொண்டிருக்கிறார்கள். இந்த சம்பவங்கள் எல்லாம் கேட்ட பொழுது என்னால் சும்மா இருக்க முடியவில்லை. ஆண்டவரே, பரவாயில்லை, நான் தனி மனிதனாக சரி சேர்ந்து இந்த தேசத்துக்காக என்னால் முடிந்ததை ஜெபம் அதையாவது என்னால் செய்ய முடியும் என்ற தீர்மானத்தோடு இந்த ஜெபம் ஆரம்பிக்கப்படுது. உண்மையாகவே அநேக ஊழியர்கள் இருக்கிறார்கள், ஜெப பாரம் உள்ளவர்கள், வாஞ்சி உள்ளவர்கள். உண்மையாகவே நீங்கள் இந்த ஜெபத்தோடு கை கொடுக்கிற பொழுது அது சீக்கிரத்தில் இந்த தேசத்துக்குள்ளே நம்முடைய தேசம் ஆண்டவரை சந்திக்கும் என்பதிலே எந்த ஒரு ஆச்சரியமும் இல்லை.
ஆமென்.
கர்த்தர் பெரிய மாற்றங்கள் உண்டாக்குவார். உண்மையாகவே நீங்கள் ஜெபித்துக் கொள்ளுங்கள். இந்த நாற்பது நாட்கள் ஊழியத்தில் எந்த ஒரு தடையில்லாமல் வாசல்கள் திறக்கப்படத்தக்கதாக சபைகள் திறக்கப்படணும், ஊழியர்கள் எங்களோடு கூட சேர்ந்தனும்.
ஆமென்.
இது தவறான உபதேசமோ தவறான தரிசனமோ அல்ல, இது ஜெபம், தேசத்துக்கான செய்கிற ஜெபம்.
ஆமென். ஆமென்.
எனவே உங்களால் முடிந்த ஜெபத்திலே எங்களை ஒத்துழைக்கும்படியாக, எங்களை தாங்கும்படியாக நான் கேட்டுக்கொள்கிறேன்.
நிச்சயமாக, நிச்சயமாக.
ஆமென்.
நிகழ்ச்சியை பார்த்து கொண்டிருக்கிறவர்கள் அருமையான தேவ மனிதரோடு கூட ஆரம்பத்தில் சொன்ன வண்ணமாக திரையில் தெரிகிறதான தொலைபேசி இலக்கத்தோடு கூட தொடர்பை மேற்கொள்ளக்கூடியதாக இருக்கிறது. இன்னுமாக ஜெப விண்ணப்பங்கள் காரியங்களை நீங்கள் பெற்றுக்கொள்ளக்கூடியதாக இருக்கிறது. சபை பாகுபாடு இன்றி, சபை வேறுபாடு இன்றி தேசத்திற்காக மாத்திரமே நாங்கள் ஜெபிக்கிற இந்த நாற்பது நாள் ஆராதனையிலே நீங்களும் பங்கெடுக்கக்கூடியதாக இருக்கிறது. ஊழியர்கள் ஒன்று சேர்ந்து, தேவ மனிதர்கள் ஒன்று சேர்ந்து ஆராதிக்கிற பொழுது நம் தேசத்தில் இருக்கிற இருள் நீங்கி தேவனுடைய வெளிச்சத்தை, மகிமையை, பிரசன்னத்தை, ஆசீர்வாதத்தை காண அது ஏதுவாக இருக்கும். சந்தோஷம் பாஸ்டர்.
ஆமென்.
ஸோ மிகுந்த பிரயாசத்தின் மத்தியில் நீங்கள் இந்த காரியத்தை மேற்கொள்கிறீங்க. உங்களுக்கு தேவையான பொருளாதார காரியமாக இருக்கட்டும், உங்களுக்கு தேவையான பயண காரியங்கள் எல்லாவற்றையும் கர்த்தர் வாய்க்கச் செய்ய கர்த்தர் கிருபை செய்வாராக.
ஆமென்.
இறுதியாக நேயர்களுக்கு நீங்கள் ஏதாவது சொல்ல விரும்புகிறீங்க பாஸ்டர்?
நேயர்களுக்கு என்னவென்றால், Praise Media நேயர்களுக்கு என்னுடைய நன்றிகளை தெரிவித்துக் கொள்கிறேன். உண்மையாகவே நீங்களும் எங்களோடு கூட சேர்ந்து உங்களால் இந்த ஜெபத்திலே வந்து கலந்து கொள்ள முடியாவிட்டாலும் ஜெபத்தினாலே நீங்கள் இந்த ஊழியத்தை நீங்கள் தாங்குவீர்கள் என்பதை குறித்து நான் விசுவாசிக்கிறேன்.
ஆமென்.
நாங்கள் போகிற இடங்களிலே நீங்கள் உங்கள் வீடுகளில் இருந்தாவது அன்றைக்கு போகிற நேரங்களிலே ஒரு கொஞ்ச நேரம், ஒரு அஞ்சு நிமிஷமாவது ஆண்டவரே இந்த தேசத்துக்கான ஜெபத்திலே நீர் இதை ஆசீர்வதியும் என்று நீங்கள் ஜெபிக்கிற பொழுது அந்த ஜெபம் எங்களை இன்னும் உற்சாகப்படுத்துவதாக, ஊக்குவிப்பதாக காணப்படுகிறது.
ஆமென்.
விசேஷமாக Praise Media நேயர்களுக்கு என்னுடைய நன்றிகள். அதே போல சகோதரர் நகலியனுக்கும் எங்களுடைய மனமார்ந்த நன்றிகளையும் வாழ்த்துதலையும் தெரிவித்துக் கொள்கிறேன்.
சந்தோஷம் பாஸ்டர்.
நிச்சயமாக கடவுள் உங்களை ஆசீர்வதிப்பாராக.
ஆமென், ஆமென். ரொம்ப சந்தோஷம் பாஸ்டர்.
ஆமென்.
ஸோ தொடர்ந்தும் பாஸ்டருடைய முக புத்தகத்துக்கூடாகவும் ஃபேஸ்புக் கூடாகவும் அவருடைய எங்கெங்கே ஆராதனைகள் நடைபெறுகிறது என்பதை குறித்த அப்டேட்களை வழங்கி கொண்டிருக்கிறாங்க.
ஆமென். Thank you.
ஸோ அது மாத்திரமல்ல, நீங்கள் அவரோடு கூட வாட்ஸ்அப்பு கூடாக நீங்கள் தொடர்பை மேற்கொள்கின்ற பொழுது அவங்க எங்கெங்கே ஆராதனைக்கு போக போகிறான்ற அப்டேட்டையும் நீங்கள் அவர்கள் கூட பெற்றுக்கொள்ள ஏதுவாக இருக்கும். ஸோ ஆகையினால் திரையில் தெரிகிறதான தொலைபேசி இலக்கத்தோடு கூட நீங்கள் தொடர்பை மேற்கொள்ளுங்கள். ஸோ நன்றி Pastor.
Amen. Okay, praise the Lord.
தேசத்துக்கான இந்த ஜெபம் வெற்றியாய் அமைய கர்த்தர் கிருபை செய்வாராக நான் விசுவாசிக்கின்றேன்.
Thank you. Amen.
நாற்பது நாள் ஆராதனை முடிந்ததன் பின்பதாக மீண்டும் நாங்கள் இந்த நேர்காணலில் சந்திப்போம்.
Amen.
அதில் இன்னும் அநேக சாட்சிகளை கேட்க கர்த்தர் கிருபை செய்வாராக.
Praise the Lord. Amen. God bless you.
so கர்த்தர் தாமே உங்களை ஆசீர்வதிப்பார்.
Amen. Thank you. God bless you.
நல்லது. Praise Media நேயர்கள் யாவருக்கும் தொடர்ந்தும் இந்த மினிஸ்ட்ரியை குறித்ததான அப்டேட்களை தெரிந்து கொள்ள போதகருடைய முகப்புத்தகத்துக்கூடாக நீங்கள் தொடர்பை மேற்கொள்ளக்கூடியதோடு கூட வாட்ஸ்அப்பு கூடாகவும் நீங்கள் தொடர்பை மேற்கொள்ளக்கூடியதாக இருக்கிறது. இதை குறித்த மேலதிக அப்டேட்களை நாங்கள் Praise Media கூடாக உங்களுக்கு வழங்குவதற்கு நாங்கள் ஆயத்தமாக இருக்கின்றோம். நீங்களும் இந்த ஊழியத்திலே பங்கடைந்து இந்த ஊழியத்திலே நீங்களும் இணைந்து செயல்படக்கூடியதாக இருக்கின்றது. உங்களுடைய திருச்சபையிலும் இந்த ஆராதனை நடைபெற வேண்டும் என்று சொன்னால் போதகர் கூறிய வண்ணமாக அவரோடு கூட தொடர்பை மேற்கொள்ளுங்கள். அல்லது எமது Praise Media கலையக இலக்கத்தோடு கூட நீங்களும் தொடர்பை மேற்கொள்ளுங்கள். உங்களுக்கான தகவல்களை வழங்க நாங்களும் ஆயத்தமாக இருக்கிறோம். கர்த்தர் தாமே உங்கள் யாவரையும் ஆசீர்வதிப்பாராக. உங்களுடைய ஊழிய அப்டேட்களை நீங்களும் வழங்க வாஞ்சிப்பீர்கள் என்று சொன்னால் எமது Praise Media தொலைபேசி இலக்கத்தோடு கூட தொடர்பை மேற்கொள்ளுங்கள். இந்த பதிவை மேற்கொள்வதற்கு நாங்களும் ஆயத்தமாக இருக்கிறோம். கர்த்தர் தாமே உங்கள் யாவரையும் ஆசீர்வதிப்பாராக. ஒரு சிறிய ஜெபத்தோடு கூட நாங்கள் இந்த நிகழ்ச்சியை நிறைவு செய்வோம். பாஸ்டர், தேசத்துக்காக இந்த பிரார்த்தனைக்காகவும் பார்த்து கொண்டிருக்கிற நேயர்களுக்காகவும் ஒரு ஜெபத்தோடு கூட நாங்கள் நிகழ்ச்சியை நிறைவு செய்வோம்.
Amen. ஆமென். ஜெபம் செய்வோம். வானத்தையும் பூமியையும் படைத்து எங்களை ஆளுகை செய்கிற சர்வலோகத்தின் தேவனே, ராஜாதி ராஜாவே, இந்த நல்ல நேரத்தில் உம்மை நோக்கி நாங்கள் பார்க்கிறோம்.
ஆமென்.
நீர் எங்களை உண்டாக்கின தெய்வம் ஆண்டவரே, இந்த உலகத்திற்கு எல்லா மனுஷருடைய சத்தங்களை கூக்குரலை கேட்கிற தெய்வமாக இருக்கிறபடியா நன்றி. இந்த நல்ல நேரத்தில் உம்மை நோக்கி நாங்கள் பார்க்கிறோம். விசேஷமாக ஆண்டவரே சுவாமி, இந்த தேசத்துக்கான ஜெபத்தை நாங்கள் ஆரம்பித்திருக்கிறோம். கர்த்தர் இந்த வருஷத்திலே தேசத்திலே பெரிய காரியங்களை செய்ய போகிற தயவுக்காக நன்றி. தேசமே பயப்படாதே, மகிழ்ந்து களிக்கூறு, இதோ கர்த்தர் பெரிய காரியங்களை செய்கிறார் என்ற வார்த்தையின் பிரகாரமாக விழுந்து போய் கிடக்கிற தவிக்கிற ஆண்டவரே சுவாமி கண்ணீரோடு புலம்பிக் கொண்டிருக்கிற எங்கள் தேசத்தை, எங்கள் தேசத்தின் மக்களை நீர் தயவாய் தூக்கி எடுக்கும்படியாக ஜெபிக்கிறோம். பாழாய் கிடக்கிற இந்த தேசத்தை கர்த்தர் தூக்கி எடுப்பீராக. உம்முடைய மகிமையின் கரத்துக்குள் ஒப்பு கொடுக்கிறோம் ஆண்டவரே. இரக்கமுள்ள நல்ல ஆண்டவரே, இந்த நாற்பது நாட்கள் நடக்கிற நாற்பது திருச்சபை நடக்கிற ஜெபங்களிலே ஆண்டவரே எங்களுக்கு வாசல்கள் திறக்கப்படுவதாக, ஆலயங்கள் வாசல்கள் திறக்கப்படுவதாக, எந்தெந்த இடங்களெல்லாம் செல்ல வேண்டும் என்பதை கர்த்தர் வழியை திறப்பீராக, கர்த்தர் நடத்துவீராக. ஒவ்வொரு ஊழியர்களையும் அந்தந்த இடங்களை ஆயத்தப்படுத்த முடிய ஜெபிக்கிறோம். ஐந்து மாவட்டங்களிலும் இந்த ஜெபங்கள் பரவி செல்லத்தக்கதாக இந்த ஜெப ஆவி தேசம் எங்கிலும் எல்லா சபைகளிலும் நதியாய் பாய்ந்து செல்லும்படியா ஜெபிக்கிறோம் ஆண்டவரே. இரக்கமுள்ள நல்ல ஆண்டவரே, Praise Media ஆண்டவரே மூலமாய் பார்த்து கொண்டிருக்கிற ஒவ்வொரு ஆண்டவரே சுவாமி மக்களுக்காக ஜெபிக்கிறோம். யாரெல்லாம் இந்த நிகழ்ச்சியை பார்க்கிறார்களோ அவர்களுக்குள்ளே ஒரு வாஞ்சையும் ஆண்டவரே ஒரு எழுப்புதலை கர்த்தர் உண்டாக்க வேண்டும் என்று ஜெபிக்கிறோம் ஆண்டவரே. அணைந்து போய் கிடக்கிற பாழாய் கிடக்கிற பட்டணத்தை தூக்கி எடுக்கிற வெளிச்சத்தை உண்டாக்குகிற ஜனங்களாக ஒவ்வொருவரும் இணைந்து கொள்ள கர்த்தர் கிருபை பாராட்டுங்க, ஆசீர்வதிங்க. Praise Media நடத்துகிற அருமையான சகோதர அகலினுக்காக ஜெபிக்கிறோம். ஆசீர்வதிங்க ஆண்டவரே, தேவையெல்லாம் சந்திங்க, உம்முடைய கரம் கூட இருக்கட்டும். இயேசுவின் மூலம் ஜெபிக்கிறோம் எங்கள் நல்ல பிதாவே, ஆமென், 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 ஆமென்.
ஆமென்.
God bless you, God bless you.
God bless you, Pastor. நன்றி உங்களுடைய நேரத்தை தந்தமைக்காக.
Amen,
கர்த்தர் உங்களை ஆசீர்வதிப்பாராக.
amen, amen. Thank you, God bless you.
நன்றி Praise Media நேயர்கள் யாவருக்கும். நிச்சயம் இன்னும் ஒரு மினிஸ்ட்ரி அப்டேட் நிகழ்ச்சியின் மூலம் உங்கள் யாவரையும் சந்திக்கும் வரை உங்களிடமிருந்து விடைபெறும் நான் உங்கள் அன்பின் அகலியன். நன்றி, வணக்கம்.